வணக்கம். திரைக்கழகத்தில் இன்றைக்கு பேசக்கூடிய மிக முக்கியமான திரைப்படம் என்னன்னா meiyazhagan. meiyazhagan பற்றி தான் முழுக்க பேச போறோம், பாருங்கள். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எது இருக்கு சார்?
நாவல் இது, படம் இல்லை.
நாவலா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்ல மூவி சார்.
படம்
நல்ல படம், அருமை, நல்லா இருக்கு.
வேற லெவல் மூவி, செம்மையா இருக்கு.
படம்
பழைய குடும்பங்களை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு இந்த படம். ஆமா,
நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
இந்த படத்தை பற்றி ஒரு லைன்ல சொல்றதா இருந்தா, இந்த படம் ஒரு வாழ்வியலின் மனித உணர்வுகளின் மொத்த குவியலாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு படம் வந்து ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு உறவுகளின் நீட்சியாக இருக்கிறது. படத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி தோணலாம். ஓகே, அந்த ஸ்லோன்றது பசங்களுக்கு வேணால் ஸ்லோவாக இருக்கலாம். ஆனால் உன்னிப்பாக வாழ்ந்து உள்ளதை உள்ளபடி உணர்வதற்கு வேணா ஒரு நிதானம் சொல்லுவோம் இல்லையா? வாழ்க்கையில் வந்து ஒரு நிதானம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படியான நிதானத்தை தருகிறது தான் மெய்யழகனுடைய மொத்த ஸ்டோரின்னு சொல்லலாம்.
படத்தோட பிளாட்டுன்னு பார்த்துட்டோம்னா, சின்ன வயசுல அரண்சாமி வந்து சொந்தக்காரங்களால ஏமாற்றப்பட்டு தன் வீடை வந்து இழந்துட்டு சென்னையில போய் வசிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு 22 வருஷம் கழிச்சு ஒரு தான் சித்தி மக கல்யாணம்ட்டு கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. போலாமா வேணாமா அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்ல சரி போவோம், அந்த பொண்ணு வந்து வரலைன்னா தாலி கட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுது. அதனால கட்டாயத்தினால வராரு. அப்படி வந்த இடத்துல வேண்டிய சொந்தக்காரங்க வேண்டாத சொந்தக்காரங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி வேண்டிய சொந்தக்காரவங்கள ஒருத்தரா வந்து கார்த்தி. அரண்சாமி வந்து ஸ்டார்டிங் பிடிக்கல. அதாவது அவன் பண்ற பிஹேவியர் என்ன, யாரு அதாவது யாருன்னே தெரியாதவங்கள்ட்ட டக்குன்னு ஒரு மாதிரி அட்டாச் ஆயிட முடியாது, அவங்கள நம்ப முடியாது அந்த மாதிரி. ஆனா அவங்க வந்து நம்ம மேல ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க.
மனிதர் வந்து நமக்கு அவரோட செய்திகள் இருக்குல்ல, அது வந்து நமக்கு ஒரு மாதிரியா ஒவ்வாம இருந்தா உடனே நம்ம ஒரு முன்முடிக்கு இம்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்முடிக்கிறோம்ல, அப்படிலாம் வந்து இவன் இப்படித்தான் ஒரு முடிவு பண்றோம்ல, அந்த முன்முடிவு செய்யவே கூடாது.
இவன் இப்படித்தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடும்.
அந்த சாதாரணமான யதார்த்தமான பேச்சுக்கு பின்னாடி அவரோட நெருக்கமா உரையாடும் போதுதான் அவரோட உண்மையான உளவியலை, அந்த நேர்மையை, அந்த அறத்தை கண்டுகொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கார்த்தியோட பின்னாடி உள்ள விஷயம் இருக்கு இல்லையா, அதை மிக தெள்ள தெளிவாக சரியா சொன்னா ஒரு தத்துவ விசாரணை போல் வருகிறது இந்த திரைப்படம். ஒரு
அப்படி ஒரு ரெண்டு பேர், அதாவது அரண்சாமிக்கும் கார்த்திக்கும் ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற உரையாடல் தான் இந்த meiyazhagan.
meiyazhagan சொன்னா வெறும் வார்த்தை இல்லை, அந்த மெய்யழகன்ற வார்த்தைக்கான பொருள் இருக்கு இல்லையா, படம் முழுக்க படம் முழுக்க வரவி கிடக்கிறது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு நாள் இரவு ரெண்டு பேரும் மது அருந்துவாங்க. அதை ஒரு கெட்ட செயலாவே பார்க்க முடியல, அவ்வளவு நெருக்கமா இருக்கிற அந்த காட்சி. ஏன்னா அதுல ஒரு டயலாக் வரும், என்னத்தான் பொய் சொல்றீங்க அப்படின்னு. அதுல அரவிந்த் சாமி சொல்லுவாரு, ஏப்பா தண்ணி அடிக்கும்போது பொய் சொல்ல முடியுமான்னு. ஏன்னா அவ்வளவு நெருக்கமாக உண்மை மட்டுமே பேசக்கூடிய ஒரு நல் வாய்ப்பாக அந்த உரையாடல் இரவு முழுக்க நிகழும். அந்த அதாவது இரவு 10 மணிக்கு பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவாரு. இந்த பஸ் மிஸ் பண்ண நேரத்துல இருந்து பாத்தீங்கன்னா காலை வரையும், அதிகாலை ஒரு 5-6 மணி வரையும் பாத்தீங்கன்னா நிகழ்கிற உரையாடல் இருக்கு இல்லையா, அதுதான் முழுக்க படம். அதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது, பல்வேறு காட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த கல்லணையிலிருந்து பேசக்கூடிய பேச்சு, கரிகாலனை பேசக்கூடிய பேச்சு, அப்புறம் இளையராஜா பாட்டு கொடுத்து பேசக்கூடிய பேச்சு, அப்புறம் போகும்போதே அந்த உறவுகளால் துரோகம் இருக்குல்ல, அந்த வழி தொடர்ந்து இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னதான் தத்துவம் ஏகாந்தம் பேசினா கூட, காசெல்லாம் ஒரு வேலையா, காசெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு பேசினா கூட, மெட்டீரியல் தான் இந்த லைஃபோட அடிநாதம். என்ன சொல்றது, பொருள் முதல்வாதம் தான் மார்க்சிய பண்ணில சொன்னோம்னாக்க பொருள் முதல்வாதம் தான் இந்த வாழ்க்கை. அதுல வந்து ஏற்படக்கூடிய துரோகம், சூழ்ச்சி, அதையும் தாண்டி பணமாக ஒரு பொருட்களாம் உறவுகளுக்காக மட்டும் விட்டு கொடுக்குற அந்த மனநிலை, அந்த நிகழ்ச்சி, இப்படி படம் முழுக்க பேசப்படும் பொருள் நிறைய இருக்கிறது. அது கார்த்தி ரொம்ப கிராமத்தானாக, ஒரு கலாச்சாரக்காரனாக, ஒரு ஜல்லிக்கட்டு மாடை விரும்புவனாக, ஒரு சரியா சொல்லணும்னா ஒரு சைக்கிள் இவ்வளவு தூரத்துக்கு மேன்மையானதா இருக்க முடியுமா? முன்னேற துடிப்பவனுக்கு, அதான் சொல்லுவாங்கல்ல, வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முன்னேற துடிப்பவனுக்கு அந்த சைக்கிள் எவ்வளவு ஒரு கேடயமாக இருந்துச்சு, அது வாழ்க்கையில நெகிழ்ச்சியை கொடுத்துச்சு அப்படிங்கிறது. இவர் அரவிந்த்சாமி பக்கத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு என்பது வீடல்ல, செங்கல் மண்ணால் கட்டப்பட்டவை அல்ல, அது ஒரு குடும்பம் வாழ்தலின் விளைவு. அந்த வீட்டறை முழுக்க அந்த குடும்ப உறவுகளின் வாசம் வீசும், அதை ஒருபோதும் தொலைச்சிட்டு போயிட முடியாது அப்படிங்கிற பல உணர்வுபூர்வமான விஷயங்கள் உரையாடிருக்காரு. நீங்க கொஞ்சம் தொய்வு இருக்க மாதிரி தோணலாம், ஆனால் அதை கடந்து நீங்க திரைப்படத்தை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சுனாக்க பல்வேறு விஷயங்கள் விளங்க தோணும்.
உண்மையிலே கார்த்தியோட நடிப்பை பற்றி சொல்லி ஆகணும். அவரோட ஃபிலிமோகிராஃபிலே இது வந்து பெரிய ஒரு மைல்கல். அதாவது நான் நடிப்பில் வந்து வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் தஞ்சாவூர் காரனாவே வாழ்ந்திருக்காரு. அரவிந்த்சாமி பற்றி சொல்லணும்னா அவரோட நிறைய சீன் வந்து தன்னோட கனெக்ட் பண்ணிக்கிற முடிஞ்சுச்சு. அந்த சைக்கிள் கிடைக்கிறதா இருக்கட்டும், அந்த சைக்கிள் ஓட்ட தான் சைக்கிள் ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது தான் பின்னாடி ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு நான் சைக்கிள் ஓட்டிட்டேன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த சந்தோஷத்தை வந்து அந்த சின்ன பையன் பேசுறதா இருக்கட்டும், அந்த வீடு பிரச்சனை, கிட்டத்தட்ட அந்த வீடோட பிரச்சனை அதெல்லாம் நிறைய பேருக்கு அது நடந்திருக்கும். எனக்கும் அந்த இதில் நடந்திருக்கு. அரவிந்த்சாமியோட பேக் அந்த ஒரு கேரக்டர் வந்து தன்னோட கனெக்ட் பண்ணிக்கிற முடியும். ஏன்னா அரவிந்த்சாமி தான் முக்கால்வாசி இங்கே இருக்க நிறைய பேர் வந்து அரவிந்த்சாமி மாதிரி தான் பண்ணுவாங்க. எடுத்தோடனே எல்லாரும் கார்த்தின்றவங்க சொல்லிட முடியாது தான்.
ஆமா, கார்த்தி வந்து என்ன சொல்ல போனா, கார்த்தி வந்து இந்த கேரக்டர்ல வந்து ஒரு தூண்டுகோலா இருக்கிறார். ஆனா எல்லாருமே தூண்டுகோலா இருக்க முடியாது. எல்லாருமே தப்பு பண்ணிருப்போம், நமக்கு ஒரு சுத்தபத்தம் பிடிக்காது, சில நேரம் நெருடல் இருக்கும், முரண்பாடு, நம்மளே முரண்பாடா இருப்போம். ஒரு அவர் சொல்லுவாரு, அவன் ஒரு நாள் இரவு முழுக்க இருந்தான், அவன் எனக்கு பேரை நான் கேட்கவும் மறந்துட்டேன், அவன் எந்த உறவுன்னு தெரியல, அந்த கேட்காத உணர்வு இருக்குல்ல. ஏன்னா அவ்வளவு விஷயத்த சொல்லிருக்கான், அவ்வளவு உயரத்துல இருக்கேன் அவன், நான் வந்து ரொம்ப அவனுக்கு சின்னவன் ஆயிட்டேன், அவ்வளவு தூரத்துக்கு அவன் இப்படி இப்படி ஒரு மனிதன் ரத்தம் சதமா இருக்க முடியுமா, நான் யாருன்னு எனக்கு உணர்த்திட்டான், அவன் சொல்லித்தான் என்னவே எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. இப்படியான உரையாடல் இருக்குங்க. நீங்க ஒரு பிலாசபி, ஒரு தத்துவார்த்தமான உளவியல் ரீதியா சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப நெருக்கமா இருக்கும். கார்த்தி ரொம்ப அருமையா நடிச்சிருக்காப்புல. இன்னும் சரியா சொல்லணும்னா அரவிந்த்சாமியோட என்னால் ரொம்ப நெருக்கமா உணர்ந்து முடியுது. அரவிந்த்சாமியை நான் என்னுள் பார்க்கிறேன், எனக்குள்ள சில விஷயங்களை அரவிந்த்சாமி பார்க்கிறேன். எனக்கு அந்த வயசுல ஒரு பொண்ணு இருக்குது, அந்த ஊரோட நெருக்கம் இருக்குது. அதை தாண்டி நம்ம முன்முடிவு எதுவுமே செஞ்சிடக்கூடாது. ஒரு துரோகத்தோட வழி யாராலையும் மறுக்க முடியாததான், ஏற்க முடியாததான். ஆனா அவர்கள் கூட மன்னிக்கக்கூடிய பக்குவம் சில நேரம் வாய்க்குமானா இப்படியான உரையாடல் மூலம் அது வாய்க்கும் அப்படிங்கிறத இந்த படத்தோட ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அரவிந்த்சாமியோட ஒவ்வொரு நகரும் ரொம்ப நெருக்கமா இருந்தது. அதை வந்து புறக்கணிக்க முடியல. அவரோட உடல் மொழி, ஏன் அதை சொல்றேன்னா, அவர் படத்துல மட்டும் நடிச்சது இல்லை, அந்த படம் ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரு. அதன் பிறகு அவர் கொடுக்குற பேட்டி இருக்கு இல்லையா, வெளியில கோபிநாத் கொடுத்த பேட்டியுமே ரொம்ப மெச்சூரிட்டியா, பொலிட்டிக்கல் வியூவா இருக்கட்டும், என்ன சைக்காலஜி எல்லாமே ஒரு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு மனிதனாக, ஒரு மேம்பட்ட மனிதனாக அரவிந்த்சாமி கண்ணுக்கு தென்பட ஆரம்பித்திருக்கிறார். அவர் சொல்லித்தான் அந்த பழம்சார் உளவியல்னு ஒரு புத்தகம் கூட வாங்க வேண்டிய நிலைக்குன்னா பாருங்க. அப்ப அந்த வெளியில உள்ள கேரக்டருக்கும் இந்த படத்துல உள்ள கேரக்டருக்கும் கூட அவரை வேறுபடுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கத்தை உணர முடிகிறது அரவிந்த்சாமியிடம்.
உண்மையிலே இப்போ இந்த ரெண்டு கேரக்டரை டிசைன் பண்ண டேரக்டர் பற்றி பேசுவோம். டேரக்டர் வந்து தஞ்சாவூர்காரன் தான் எடுத்த ரெண்டு படத்துலையுமே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த 96 படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வெளியூர்லேருந்து தான் சொந்த ஊருக்கு வந்து இந்த ஊர் தான், இந்த இடத்துல தான் நான் படித்தேன், இந்த இதுதான் எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு காம்ப்ளெக்ஸு அப்படின்னு ஒவ்வொன்றா அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்டு அந்த ஊரை சுற்றி பார்த்து போகிறதா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த படத்துலையும் அரவிந்த் சாமி வந்து சென்னையிலேருந்து தஞ்சாவூருக்கு வர்றாரு. அவர் வந்து தான் சொந்த ஊரான தஞ்சாவூரை காட்டும் போது அவ்வளோ அழகா இருக்கு. உண்மையிலே சினிமாட்டோகிராஃபி அண்ட் இதுன்னா தான் நம்ம அந்த ஊருக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்டா அப்படின்ற ஒரு தோணும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ஊரை நான் இப்படி வேண்ட வாழ்ந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேவா இருக்கும். அதே மாதிரி 96 படத்தோட ரெஃபரன்ஸ் வந்து நிறைய இருக்கு. 96 படத்துல 10th முடிச்சுட்டு 96லாம் 10th முடிச்சேன் அப்படின்னு அவர் வந்து வெளியூர் போயிடுவாரு. அதே மாதிரி இந்த படத்துலயும் 96 10th முடிச்சுட்டு அதே மாதிரி வெளியூர் போற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்,
அதே மாதிரி நிறைய ஒரு கனெக்டிவிட்டி அந்த படத்தோட இது ஒரு இவர் ஒரு
தொடர்ச்சி. எனக்கடா அது வந்து பள்ளி பருவத்துல ராம்குமாரோட என்ன ஒரு அனுபவ உணர்வுகளோ அதே மாதிரி இப்ப பதின்பருவ, அதாவது பதின்பருவத்தை தாண்டி நடு வயதுக்கு வந்த பிறகு ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா, அந்த உணர்வுகளின் மொத்த குவியல் தான் meiyazhagan. குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், இதுல வந்து போற போக்குல வெறும் வாழ்வியல் சார்ந்து தனி மனித உணர்வு சார்ந்து மட்டும் கிடையாது. போற போக்குல பல இடங்கள்ல பொலிட்டிக்கலான பல விஷயங்கள் பேசியிருக்காங்க, ஹிஸ்டரி பேசியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் சொன்னோம்னாக்க 13 பேரை சுட்டு கொல்றாங்க இல்லையா ஸ்டெர்லைட்ல, அவங்க கூட ஏன் இப்படி கொண்டாங்க அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. கரிகால சோழன் பத்தின ஹிஸ்டரியை பேசுறாங்க, அதுவும் இருக்கு. அப்ப நடுகல் வரலாறு மரபு இருக்குது. அப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துடைய அந்த அடிநாதம் இருக்குல்ல, அது இருக்குது. அதை அப்ப வந்து அந்த தடையை உடைச்சி அந்த காளையை கூட்டி போகும்போது பாத்தீங்கன்னா பெரியாரோடைய அந்த புகைப்படத்தை காட்டுற விதமா இருக்கும். பல்வேறு விஷயங்கள் இருக்குது.
ரெண்டு இடத்துல
வெறும் சாதாரணமா நகர்ந்து போக முடியாத பல குறியீடுகள் இருக்கு படம் முழுக்க இருக்கு.
இந்த படத்துல வந்து ஒரு ரெண்டு இடத்துல வந்து பெரிய ரெஃபரன்ஸ் இருந்துச்சு. அதை வந்து அதிகாரத்துக்கு எதிராக நான் வந்து ஒரு ஒன்று பண்ண போறேன் அப்படின்னா பெரியார் மறுக்கவே முடியாது அந்த இடத்துல அப்படின்னு. அந்த மாட்டை கூட்டிட்டு வெளியே போகும்போது அந்த பின்னாடி வந்து பெரியார் படம் இருக்கும். அது வந்து அவ்வளோ ஒரு
எனக்கு இல்ல இளையராஜாவுடைய பாடல்கள் அந்த ஒரு நாள் இரவு முழுக்க நடக்கக்கூடிய உரையாடல், இளையராஜா பாடல்கள் அவர்களுக்கு ரொம்ப ஏதுவாக இணக்கமாக அந்த உரையாடலை மேற்கொண்டு என்னன்னா அது மெருகூட்டுன்னு தான் சொல்லணும்.
அந்த உரையாடல் முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு தனி மனிதர் யாரோ தண்ணி உட்காந்துருக்கேன் தோணே தோணாது. நீங்க அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த உரையாடல், இருவருக்கும் நடக்கிற உரையாடல் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த படத்துல அந்த இரவு நேரம் நடக்கிற உரையாடல் இருக்கு. அதே மாதிரி அந்த காவிரியுடைய அந்த அணைக்கட்டில் உட்காந்து பேசுறது, அப்புறம் ஆத்தங்கரையில உட்காந்து பேசுறது, இது நீங்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா எல்லோருக்குமே ஒரு நடு வயதுக்கார எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழைய அவங்களுடைய கிராமத்தை, அவங்களுடைய பூர்வீகத்தை, அல்லது அவங்க உறவுகளின் துரோகத்தை, அந்த உறவுகள் கட்டி காக்க முடியாத நிகழ்ச்சி, இப்படி நிறைய விஷயங்களை விரிவுபடுத்திட்டே போகும். பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த படம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுல எந்த மாற்றம் இருக்கும்ல, மெய்யழகன்ற அந்த ஒரு ஒற்றை வார்த்தை இருக்கு இல்லையா, அது சாதாரண வார்த்தையில அந்த மெய் அழகன், வாழ்வின் உண்மை என்றால் என்ன அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒருத்தன் ரத்தம் சதவீதமா இப்படி நேர்மையா இருக்க முடியுமா அப்படின்னு இருக்குல்ல, அதை முழுக்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கிற பார்வையாளர்களையும் அதை அப்படி மாற சொல்ல தூண்டுதுன்னு சொல்லுங்க.
மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு படம். ஒரு இருக்கு உண்மையிலே.
முக்கியமா ரெஃப்ரெஷ் ஆன ஒரு எல்லாருமே, எல்லா மனிதர்களுமே இந்த எந்திர கால ஓட்டம் இருக்கு இல்லையா, அதுல வந்து தோய்ந்து போய் தன்னோட நுண்ணுணர்வுகளை இழந்து போனவர்கள் திடீர்னு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், ஒரு மறுபரிசீலனை செய்து கொள்வதற்கு ஒரு சற்று சரியான வாய்ப்பு தான் இந்த meiyazhagan. இந்த படத்தை எடுத்த குறிப்பாக பிரேம்குமார் அவர்களை நிச்சயமா நெஞ்சார வாழ்த்துவோம். ஓகே,
இன்னொன்று விஷயம், அந்த இரவு இரவு வந்து எவ்வளோ அழகானது, எவ்வளோ வந்து ஆச்சரியமானது, எவ்வளோ வந்து உணர்ச்சியானது.
குறிப்பாக தத்துவார்த்தை உணர்ந்தவர்கள், வாழ்விலை உள்ளதை உள்ளபடி உணர விரும்புபவர்கள் மெய்யழகனை புறந்தள்ள முடியாது, புறக்கணிக்க முடியாது. மாறாக கொண்டாட தெரிந்தவர்கள் வாழ்வியலை அறிவார்கள் என்று நான் நம்புகிறேன். அப்படியான ஒரு அனுபவத்தை இந்த படம் எனக்கு தந்திருக்கிறது.